நட்சத்திர கோயில்களில் இன்று நாம் காண இருப்பது ரோகிணி நட்சத்திரம். 27 நட்சத்திரங்களில் நான்காவதாக வருவது ரோகிணியாகும். இந்த நட்சத்திரத்திற்கு சகடு, உருளை, வண்டி என பல பெயர்கள் உண்டு. இந்நட்சத்திரத்தில் உச்சம் அடையும் கிரகம் சந்திரன். சூரியனின் அதிதேவதை பிரம்மா. குணங்கள்: ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செய்யும் காரியங்கள் அனைத்தும் செம்மையாகவும் இருக்கும். இவர்கள் செய்யும் வேலைகள் திருத்தமாகவும் இருக்கும். பெண்கள் நட்பும் அவர்களிடம் நேசமாகவும் நல்லவர்களாகவும் இருப்பார். நெய்யும் பாலும் கலந்த உணவையே அதிகமாக உண்பர். இவர்கள் கிடைப்பதை அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்கும் இயல்பு உடையவர். ரோகிணி நட்சத்திரம் சுக்கிரனில் ரிஷபராசிக்காரர்கள் பெண்களை மிகவும் கவர்பவர்கள். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய திருத்தலம் திருநாகேஸ்வரம் நாகநாதர் திருக்கோயில். அருள்மிகு பிறையணி வாணுதலால் உடனாய நாகநாதர் திருக்கோயில் திருநாகேஸ்வரம். தல சிறப்பு: நாக உடல் கொண்ட ராகு பகவான் சிவபெருமானை வழிபட்ட திருத்தலம் என்பதால் இவ்விடத்திற்கு திருநாகேஸ்வரம் என்பது பெயர். ராகு பகவானுக்கு மிகவும் சிறப்பு பெற்ற திருத்தலம். நாகவல்லி, நாகக்கண்ணி ஆகிய இரு தேவியர்களுடன் மங்கள வடிவாக காட்சி தருவது இத்தலத்திற்குரிய சிறப்பாகும். சர்ப்ப உடல் கொண்ட ராகு பகவான் இங்கு மனித வடிவில் காட்சி தருவது மேலும் ஒரு சிறப்பாகும். ராகு பகவானுக்கு உகந்த நிறம் நீலம். அதை உறுதியாக்கும் விதமாக பாலபிஷேகம் செய்தால் உடலை கடந்து வரும்போது நீல நிறமாக மாறுவது அதிசயமான ஒன்றாகும். தல வரலாறு: சுசீலர் என்ற முனிவரின் மகன் சுகர்மன். ஒரு சமயம் அவன் வனத்தின் வழியே சென்று கொண்டிருந்த போது நாக அரசனான தக்ஷகன் என்ற பாம்பு தீண்டியது. இதை அறிந்த சுசீலர் கோபம் கொண்டார். தன் மகனை தீண்டிய தக்ஷகன் மானிடனாக பிறக்கும்படி சபித்தார். சாப விமோசனம் பெற தட்சகன் காசிப முனிவரிடம் ஆலோசனை கேட்டான். பூலோகத்தில் லிங்க திருமேனி ஒன்றை அமைத்து வழிபட்டால் சாபம் நீங்கும் என்றார். அவ்வாறே பூமிக்கு வந்த தட்சகன் சில வழிபாடு செய்தான். அவனது பக்திக்கு மனமிறங்கிய சிவபெருமான் அவனுக்கு காட்சி தந்து சாப விமோசனம் கொடுத்தார். நாகமாகிய தக்ஷனுக்கு அருளியதால் இத்தல இறைவனுக்கு நாகநாதர் என்பது திருநாமம் ஆகும். பிரார்த்தனை: ரோகிணி நட்சத்திரத்தின் அதிபதி சந்திரன் ஆவார். சந்திரன் பிரகாசத்தை கொடுக்கக்கூடியவர். ஜோதிட ரீதியாக ராகுவும் கேதுவும் சந்திரன் சூரியனுக்கு பகை கிரகங்கள். இருப்பினும் சந்திரனும் சூரியனும் சாப விமோசனம் பெற்ற திருத்தலம் என்பதால் இங்கு வந்து வழிபடும் பக்தர்கள் வாழ்க்கை ஒளி நிறைந்து பிரகாசமாய் விளங்கும் என்பது ஐதீகம்.
வழிபாட்டு முறைகள். ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை என்பது பழமொழி. ஒருவரது ஜாதகத்தில் 7ஆம் இடத்தில் ராகு இருந்தால் திருமணம் எளிதில் கைகூடும். இல்லற வாழ்க்கை சிறப்பதற்கும் ராகு பகவானின் அனுகிரகம் தேவை. 5ஆம் இடம் ராகுவால் புத்திர தோஷம் ஏற்படுகிறது. ரோகிணி நட்சத்திரத்தன்று இங்கு வந்து விநாயகர், அம்பிகை, சிவபெருமான் ஆகியோரை வழிபட்டு தங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். ராகு பகவானுக்கு பால் அபிஷேகம் செய்து விளக்கேற்றியும் வழிபடலாம். பால் அபிஷேகம் செய்து வழிபட்டால் துன்பங்கள் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். இக்கோயிலில் உள்ள வன்னி மரத்தில் மஞ்சள் கயிறு கட்டி வழிபட்டால் திருமண தோஷம் விலகும். நாகதோஷம் உள்ளவர்கள் கல்லால் ஆன நாக வடிவத்தை வைத்து தோஷம் நீங்க வழிபாடு செய்ய வேண்டும். ராகு தசை கடுமையாக பாதித்தால் செவ்வாய்க்கிழமை, அஷ்டமி, பௌர்ணமி, அமாவாசை ஆகிய தினங்களில் காளி அல்லது துர்க்கையை வழிபடுவது சிறப்பு. உளுந்து, புளியோதரை, தயிர் சாதம் ஆகியவற்றை அன்னதானம் செய்வது நல்லது. நாகநாதரான சிவபிரானுக்கு விளக்குகள் ஏற்றி வழிபட்டால் சகல தோஷங்களிலிருந்தும் விடுபடலாம் என்பது ஐதீகம். தல தீர்த்தம் சூரிய தீர்த்தம், தல விருட்சம் செண்பகம். அருள்மிகு பிறையணி வானுதலாள் திருவடி மலரடி போற்றி போற்றி. அருள்மிகு நாகநாதர் சுவாமி திருவடி மலரடி போற்றி போற்றி. கோயில் விவரங்கள். தரிசன நேரம் காலை 5 மணி முதல் பகல் 12:30 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரை. போக்குவரத்து வசதி கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் செல்லும் சாலையில் 6 கிலோமீட்டர் தொலைவில் தலம் அமைந்துள்ளது. தங்கும் இடம் கும்பகோணம். ரோகிணி நட்சத்திரக்குரிய தலவிருட்சம் நாவல் மரம். நாவல் மரத்தை தலமரமாக கொண்ட கோயில்கள்: 1 ஊரின் பெயர் திருவானைக்காவல், மாவட்டம் திருச்சி, கோயில் ஜம்புகேஸ்வரர். 2 ஊரின் பெயர் திருநாகேஸ்வரம், மாவட்டம் தஞ்சாவூர், கோயில் உப்பிலியப்பன். 3 ஊரின் பெயர் சோலைமலை, மாவட்டம் மதுரை, கோயில் சுப்பிரமணிய சுவாமி. 4 ஊரின் பெயர் மோகனூர், மாவட்டம் நாமக்கல், கோயில் நவலடியான் கருப்பண்ண சுவாமி. 5 ஊரின் பெயர் கழுகுமலை, மாவட்டம் தூத்துக்குடி, கோயில் ஜம்புநாத ஈஸ்வரர். முகவரி: அருள்மிகு நாகநாதர் திருக்கோயில், திருநாகேஸ்வரம், தஞ்சாவூர் 612204. தொடரும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.